Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரக்காய் வச்சு பருப்பு கூட்டு எப்படி பண்ணலான்றது தான். குக்கரில் செய்யலாம் வாங்க. குக்கரில் ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சீரகமும் பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 10 பல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். இப்போது சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு தேவையான மசாலா மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு துவரம் பருப்பு எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு தண்ணி விட்டு குக்கரை மூடி போட்டு வச்சுருங்க. குக்கர் ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ பருப்பு காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு பட்டையான கரண்டி எடுத்து வச்சு நல்லா இதை மசிச்சு விடுங்க. நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இதில் தேவையான அளவு மல்லி இலையை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நமக்கு பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்துக்கும் இட்லி தோசை இதுக்கும் சேர்த்துக்கலாம். இது மூணுக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நேரமும் அதிகமும் எடுக்காது, சீக்கிரம் முடிச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.